அடுத்து கபூர் முட்டிகள் இடத்துல ஒரு விவாதம் பண்ணோம். திருமறை குர்ஆனுக்கும் முரண்படக்கூடிய செய்திகள் அப்படின்ற தலைப்புல அந்த கபூர் முட்டிகளிடத்துல வந்து விவாதம் பண்ணி திருமறை குர்ஆனுக்கும் முரண்படக்கூடிய செய்திகளை அது வந்து போக்கு தான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை அடுக்கடுக்கான ஆதாரங்களை வச்சு நிரூபித்தோம். அப்படி நிரூபிச்சா என்ன செஞ்சீங்க? உடனே வந்து யூகம் வந்துட்டா விட்டு கொடுக்கறது, ஆ தப்பு, அது நாங்கள் பொய்யாக பேசிவிட்டோம், இருட்டடிப்பு செய்து விட்டார்கள் என்றெல்லாம் பேசிக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. விளக்கம் என்ற பேர்ல உளறல், பொய், இட்டுக்கட்டு, இருட்டடிப்பு. அதை சகோதரர் அப்துல் கரீம் நார் நாரா உரிச்சாரே, வரிக்கு வரி பதில் அடித்தாரா இல்லையா? அதுல எத்தனை கேள்விகளை கேட்டார் அவரு, பதில் சொன்னீர்களா? அப்ப எதுக்கும் இந்த அதுல சில கிளிப்பிங்க பாருங்க.
அடுத்து சகோதரர்களே, அவர் சொல்றாரு, சரியான செய்திக்கு அஞ்சு நிபந்தனை இருக்கு. ஒரு ஹதீஸ ஐந்து நிபந்தனைகள் பொருந்தி விடுமையானால் அதுக்கு மேற்கொண்டு அதை பத்தி பேசவே கூடாது. அதுல எல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்ற அளவீட்டை கொண்டு வரக்கூடாது. நம்ம சொன்னோம் இல்லையா, விவாதத்துல ஹதீஸ் கலையில் இருப்பதாகவும் அறிஞர்கள் மேற்கோள் காட்டியதாகவும் சொன்னோம். என்ன சொன்னோம்? குர்ஆனுக்கு முரணா வந்துச்சுன்னா அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்றுதான் ஹதீஸ் கலையில சொல்லப்பட்டிருக்கு, அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை முன் வச்சோம். அதுக்கு அப்பாஸ் அலி அவர்கள் பதில் சொல்றாரு, இல்ல இல்ல, அது பலவீனமான ஹதீஸ்களுக்கு மட்டும்தான். சரியான செய்திக்கு ஒரு ஐந்து நிபந்தனைகள் ஹதீஸ் கலையில சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஐந்து நிபந்தனைகள் பொருந்தி போகாத செய்திகளுக்கு தான் அதுவே தவிர ஐந்து நிபந்தனைகள் பொருந்தி போன சரியான செய்தியில இந்த அளவை இப்படி இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை கண்டுபிடிப்பதற்கான அளவுகளை எல்லாம் கொண்டு வரக்கூடாது. குர்ஆனுக்கு முரணா இருந்தால் அது பலவீனம், அது இட்டுக்கட்டப்பட்டதுன்னு சொல்வதா இருந்தால் அது பலவீனமான ஹதீசுகள்ல தான் பொருத்தி பார்க்கணும். ஐந்து நிபந்தனைகள் சரியா உள்ள ஹதீஸ்ல பொருத்தி பார்க்க கூடாதுங்கிறார்.
இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸினுடைய அடையாளம் அது குர்ஆனுக்கு மாற்றமா இருக்கும்னு இப்னு ஹஜர் சொன்னாங்களே, அதனுடைய விளக்கம் என்ன நீங்க தெரிஞ்சுக்கிருவோம். அவங்க இத சஹீஹான ஹதீஸுக்கு அவங்க பொருத்தவே இல்லை. இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்ங்கிற பேச்சே எதுல வரும் தெரியுமா? இந்த அஞ்சு நிபந்தனைகளும் அடங்கிய ஹதீஸ்ல இட்டுக்கட்டப்பட்டதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஏன்னா அது சஹீங்கிற தனி வகையா போயிருது.
ஒரு ஒரு அடிப்படை ஐந்து நிபந்தனைகள் பற்றியான போதிய அறிவுக்கு கூட இவற்றை இல்லை, அப்படித்தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்றோம்? ஐந்து நிபந்தனைகள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒரு ஹதீஸ் அது சஹி சரியானது என்பதை என்கிற தரத்தை அடைவதற்குரிய நிபந்தனையாக ஐந்து நிபந்தனைகள், அஞ்சு நிபந்தனை சொல்லி அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறார்ல, அந்த ஐந்து நிபந்தனைகள்ல நாங்க சொல்லக்கூடிய கொள்கை இல்லையா? நாங்கள் எதை இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று சொல்கிறோமோ, நாங்கள் எதை குர்ஆனுக்கு முரண் என்று இந்த செய்தி நபிகள் நாயகத்திற்கும் சம்பந்தம் இல்லை, இது குர்ஆனுக்கு முரணா இருக்குன்னு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோமோ, அதுவும் ஐந்து நிபந்தனைக்கு உட்பட்ட விதத்துல தான் அது மறுக்கப்படுகிறது. எப்படி ஐந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்ட விதத்தில் மறுக்கப்படுகிறது? அறிஞர்கள் ஐந்து நிபந்தனைகள்ல ஒரு நிபந்தனையாக, சரியான செய்தி என்று சொல்வதற்குரிய ஐந்து நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனையாக ஷாதாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஷாதுனா என்னன்னா, நாலு பேர் ஒரு செய்தியை ஒரு விதமா அறிவித்திருக்க அதுக்கு மாத்தமா ஒருத்தர் அறிவிச்சாருன்னு சொன்னா அந்த ஒருவருடைய அறிவிப்பு ஷாது. இதுதான் ஹதீஸ் கலையில ஷாதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாலு பேர் ஒரு விதமா சொல்றாங்க, அதுக்கு மாத்தமா ஒருத்தர் அந்த நாலு பேர் என்ன கருத்தை எப்படி சொன்னாங்களோ அதுக்கு மாத்தமான வாசகத்துல ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னா அது ஷாது. அதனால இவருடைய அறிவிப்பை பலவீனமானதுன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நாலு பேருடைய அறிவிப்பை சரி என்று ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப அறிஞர்கள் வந்து சஹீருடைய நிபந்தனைகள்ல ஒன்னாக, ஐந்து நிபந்தனைகள்ல ஒன்றாக ஷாதுன்னு எதை சொல்றாங்களோ இந்த விளக்கத்திற்குள்ளாக குர்ஆனுக்கு முரண்படுதல் என்பதை அந்த அறிஞர்கள் சொல்லாவிட்டாலும், நேரடி வார்த்தையாக இதை குறிப்பிடாவிட்டாலும், பி தரீக்கில் அவுலா இதுல பொருந்தி போகுதா இல்லையா? ஏன் நாலு பேருக்கு மாத்தமா ஒருத்தர் சொல்லக்கூடிய அறிவிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னா, அதுவும் ஹதீசுகள்லயே நாலு பேர் ஒரு ஹதீஸை ஒரு விதமாக அறிவித்திருக்க ஒருவர் அந்த அதே செய்தியை வேறு விதமாக சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொன்னா குர்ஆனுக்கு இந்த அளவுகள் பொருந்தாதா? குர்ஆன் என்பது எண்ண முடியாத அறிவிப்பாளர்களால் தலைமுறை தலைமுறையால் நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இப்படி எண்ண முடியாத அறிவிப்பாளர்களால் சொல்லப்பட்ட இந்த குர்ஆன் என்கிற வலிமையான செய்திக்கு மாத்தமா அஞ்சு பேரு பத்து பேரு நாலு பேரு ஏழு பேருன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை ஏன் ஷாதுன்னு முடிவு பண்ணக்கூடாது? அஞ்சு நிபந்தனைகள்ல ஒரு நிபந்தனை அது பொருந்தத்தானே செய்யுது. இப்ப குர்ஆனுக்கு முரணாக இருப்பதை ஷாத் என்று அறிஞர்கள் நேரடியா சொல்லல, பி தரீக்கில் அவுலா பொருந்தி போகுதா இல்லையா? குறைவான எண்ணிக்கைக்கு நாலு பேருக்கு மாத்தமா ஒன்னு அறிவிச்சா அது ஷாது என்ற குறைவான எண்ணிக்கைக்கே இது பொருந்தும் என்றால் இதை விட அதிகமான எண்ணிக்கைக்கு பொருந்தாதா? பொருந்தாதுன்னு சொல்வதல்லவா முட்டாள்தனமாக கருதப்படும். நாலு பேருக்கு மாத்தமா ஒருத்தர் சொல்ற அறிவிப்பை நான் ஏத்துக்க மாட்டேன்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் பார்த்தா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எண்ண முடியாத மக்கள் ஒரு செய்தியை சொல்ல அதுக்கு மாத்தமா ஒருத்தர் சொன்னா அதை நான் ஏத்துக்குவேன்னு சொன்னா இவனுக்கு நம்ம அறிவாளினா தீர்ப்பளிப்போம், இவன் இவன் வந்து நல்ல சிந்தனையோடு செயல்படுகிறார் என்றா நம்ம முடிவு செய்வோம். இது தறிக்கு இதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் ஹதீஸ் கலையில் அதை பத்தி எல்லாம் குர்ஆனுக்கு முரணா உள்ள டாபிக் இந்த ஷாதுங்கிறதுல புகுத்தி நேரடியாக சொல்லப்படலன்னு சொன்னா இது அறிவுள்ள யாரும் புரிந்து கொள்ள முடியும். கள்ள சலப்பு கும்பலை போன்று அறிவுள்ள எதுவும் வற்றி போயிருக்குமே ஆனால் மூளை வெந்து போயிருந்தா அவங்களுக்கு தான் சொல்லி சொல்லி விளக்கணுமே தவிர வேற யாருக்கும் இது சொல்லி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், பெற்றோர்களை மரியாதை செய்வதை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவங்கள சீ என்று கூட சொல்லி விடாதே அப்படிங்கிறான். ஒருத்தர் இந்த குர்ஆன் வசனம் இவர்கள் புரிந்த கள்ள சலப்பு கும்பல் புரிவதை போல புரிவதா இருந்தா சீ என்று தான் அல்லாஹ் சொல்லக்கூடாது, தூ என்று துப்பி மூஞ்சில் காரி துப்பலாம், அவர்களை காலால் எட்டி உதைக்கலாம் சொன்னா அதை ஏத்துக்குவோமா? அதுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு விளக்கம் அளிப்போம்? எப்ப சீனே சொல்லக்கூடாது என்றால் இது சின்ன சீ என் பெற்றோர்களை பார்த்து சீ என்று சொல்வது சின்ன நம்பர், சின்ன விஷயம். இதையே பெற்றோர்களை பார்த்து சொல்லக்கூடாதுன்னா இதை விட பெரியது மூஞ்சில காரி துப்புறது, அதை விட பெரியது எட்டி உதைப்பது, அதை விட பெரியது அவருடைய மனதை நோகடிக்கும்படியான வன்கொடுமைகள் அவர்கள் மீது நிகழ்த்துவது. சீனே சொல்லக்கூடாதுன்னா தூணு துப்பக்கூடாதுதான். அது இந்த சீ என்று சொல்லக்கூடாது என்பதற்குள்ளாகவே தூணு துப்பக்கூடாதுங்கிற கருத்தும் இருக்கு, எட்டி உதைக்க கூடாது மிதிக்க கூடாது என்கிற கருத்தும் இருக்கு, கொலை பண்ணக்கூடாதுங்கிற கருத்து இருக்கு. எல்லாமே அதுக்குள்ள அடங்கி விடுகிறதா இல்லையா? எப்படி இதுதான் இதுதானே புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைன்னா இதுதான் அர்த்தம். சின்ன விஷயத்தை ஒன்று எடுத்துக்கொள்கிறது என்றால் அதை விட பெரியதையும் அதை எடுத்துக்கொள்கிறது என்றுதான் பொருள். நாலு பேருக்கு மாத்தமா ஒருத்தர் சொல்லக்கூடிய அறிவிப்பையே ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னா பி தரீக்கில் அவுலா, ஒரு படி மேல எண்ண முடியாத அறிவிப்பாளர்கள் வழியாக வரக்கூடிய குர்ஆனுக்கு மாத்தமா ஐந்தாறு நபர்கள் சொல்லக்கூடிய செய்தியை ஏற்றுக்கொள்ளலாமா? அப்பாஸ் அலி அவர்களுடைய வாதத்தினுடைய அடிநாதமே என்னவென்றால், அறிவிப்பாளர் தொடர்களா நம்பகமானவங்களா இருக்கிறாங்களா அப்படின்னா அவங்களிடத்துல எந்த தவறுமே வராது, அந்த செய்தி அப்படியே ஏற்றுக்கொண்டு போய் போய்விட வேண்டும். இதுதான் அவருடைய சிந்தனை, சிந்தனை கோளாறு. நம்பகமானவர்கள் ஒரு செய்தியை சொல்லிட்டா அதை பரிசீலிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்றியல. ஹதீஸ் கலையில ஷாத் என்று ஒரு வகை பேசப்பட்டுச்ச, அந்த ஷாதுனா என்னன்னு உங்க மூளையை கசக்கி பார்த்து சிந்திச்சு பாத்தீங்களா? ஆ உன்னா சோத்துல போய் தான் முட்டணும், சோத்துல போய் தான் முட்டணும், நீங்க முட்டி யோசிச்சு பாத்தீங்களா ஒரு தடவை? ஷாது சம்பந்தமாக நீங்கள் அதை உங்களுடைய சிந்தனையை செலுத்தியிருப்பீர்களே ஆனால் நம்பகமானவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பரிசீலிக்கவே தேவையில்லை, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற தவறான கருத்தை நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்களே. ஏன்? ஷாது என்பதை ஹதீஸ் கலையில ஐந்து நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனையாக சொல்லப்பட்டிருக்கிற ஷாது என்கிற பிரிவை நம்பகமானவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பரிசீலிப்பது பத்தி தான். எது ஷாது? ஹதீஸ் கலையில எது ஷாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு? அதிகமான எண்ணிக்கையில உள்ளவங்களுக்கு மாத்தமா குறைவான நம்பர்ல உள்ளவங்க சொன்னா அது ஷாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தன்னை விட மிக நம்பகமானவர் சொல்லக்கூடிய செய்திக்கு மாத்தமா ஒரு நம்பகமானவர் சொல்லக்கூடிய செய்தி அதுவும் ஷாது. அதான் நம்பகத்தன்மையில ஒருத்தர் நூறு மார்க் எடுத்திருக்கிறாரு, இவர் தொண்ணூத்தஞ்சு மார்க் அப்படின்னு சொன்னா இந்த நூறு மார்க் எடுத்தவருக்கு மாத்தமா தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தவர் சொல்லக்கூடிய செய்தி இருக்கா இல்ல, இது ஷாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல சில இடங்கள்ல ரெண்டு பேருமே நம்பகத்தன்மையில சமமா தான் இருப்பாங்க. நம்பர்ல கூட நாலு பேரும் ஒரு செய்தியை அறிவித்திருக்க அதுக்கு மாத்தமா இந்த ஒரு நபர் ஒரு செய்தியை அறிவித்திருப்பாரே ஆனால் இது ஷாது. அப்ப நம்பர்ல அடிப்படையில ஷாது என்று சொல்லும் போது நம்பகத்தன்மையில ரெண்டு பேருமே சமபலத்துல இருக்கிறாங்க. மார்க் அடிப்படையில பார்க்கும்போது இன்னொரு வகையில் குறிப்பிடக்கூடிய ஷாது என்று சொல்லும் போது தன்னை விட மிக நம்பகமானவர்களுக்கு மாத்தமா நம்பகமானவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, இதெல்லாம் ஷாதுங்கிறாங்க. இந்த ஷாதுங்கிற டோட்டல் வகையை எதை பத்தி பேசுது? இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மறுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? இவங்க நம்பகமானவர்கள் தானே. நம்பகமானவர்கள் அறிவிக்கிற அறிவிப்பதான பரிசீலனைக்கு உட்படுத்தி இல்ல இல்ல இவர் தன்னை விட மிக நம்பகமானவர்களுக்கு மாத்தமா அறிவிச்சிருக்கிறதுனால இந்த நேரத்தில் மட்டும் இவருடைய அறிவிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதிகமான எண்ணிக்கையில உள்ளவங்களுக்கு மாத்தமா இவர் அறிவிக்கிறதுனால இந்த இடத்தை இவருடைய அறிவிப்பை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றாரு. அப்ப ஷாது பத்தி நீங்கள் சரியாக சிந்தித்திருப்பீர்களே ஆனால் நம்பகமானவர்கள் என்று வந்துவிட்டாலே போதும், அதை பரிசீலனை பண்ண வேண்டிய தேவையே இல்லை, கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற இந்த குருட்டுத்தனமான சிந்தனை உங்களுடைய உள்ளத்துல தோண்டி இருக்காது. சரி, நீங்களும் ஷாதை ஏத்துக்கிறீங்களா? இல்ல ஏத்துக்கிறீங்க. ஷா நீ அப்போ நம்பகமானவர்கள் சொல்லிட்டா கண்ணை மூடி ஏத்துக்கணும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்களில் இல்லாத ஒரு புது விதியை உருவாக்கி சொல்லக்கூடிய நீங்க ஷாதை எப்படி ஏத்துக்கிட்டீங்க? எந்த அடிப்படையில ஷாது வகையிலான ஹதீசுகளை எல்லாம் நீங்க எப்படி தரம் பிரிக்கிறீங்க? நீங்க தான் நம்பகமானவர்களை எடை போடவே கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, அவங்களை எல்லாம் தரம் பார்க்கவே கூடாது, நம்பகமானவர்கள் சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்களா அப்படியே ஆமன்னா செல்லம்னான்னு சொல்லக்கூடிய கொள்கையில இருக்கிற நீங்க எப்படி நம்பகமானவர்களை வைத்து தரம் பிரிக்கிற அவர்களை பரிசீலனை பண்ணக்கூடிய ஷாதுங்கிற வகையிலான ஹதீஸை நீங்க எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள்? இதற்கு நீங்கள் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள்.
அப்ப இவ்வளவு கேள்விகளை கேட்டு இத்தனை கேள்விகள் கேட்டது மார்க்க அடிப்படையில திருமறை குர்ஆன்ல விளையாண்டுருக்கீங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததை சொன்னதா சொல்லி இருக்கின்றீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பொய்யான விளக்கம் சொல்லி இருக்கின்றீர்கள். நபி தோழியர்களை அவர்கள் வந்து ஒழுக்கக்கேடானவர்கள் என்று சொல்லி கேவலப்படுத்தி இருக்கின்றீர்கள். திருமறை குர்ஆனை உங்க இஷ்டத்துக்கு வளைத்திருக்கின்றீர்கள். THOWHEED ஜமாத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக திருமறை குர்ஆனுடைய வசனங்களுக்கு உங்க இஷ்டத்துக்கு விளக்கம் சொல்லி இருக்கின்றீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை உங்களுக்கு தோதா வளைத்திருக்கின்றீர்கள். அப்ப இவ்வளவு நயவஞ்சகத்தனத்தையும் மார்க்கத்தின் பெயரால செய்துவிட்டு, மார்க்கத்தோட விளையாடி விட்டு, அல்லாஹ் மேல இட்டு கட்டி விட்டு பேச்ச பாருங்களேன். இது எல்லாத்துக்கும் பதில் வந்துச்சா? பதில் அளிக்கல. இப்ப ஒரு சின்ன பையன் கேள்வி கேட்டவன இசாம் என்ற இவரிடத்துல படித்த அப்பாஸ் அலி இடத்துல படித்த மாணவர் நார் நாரா உரிச்சு கேள்வி கேட்டவனையும் துடிச்சு போய், ஆஹா கேவலப்படுத்திட்டாங்களே, புட்டு புட்டு வச்சுட்டாங்களே, இப்ப இதுக்கும் இதுக்காவது பதில் சொல்லாட்டினா காரி துப்பி விடுவார்கள் என்று பயந்து போய் தானே ரெண்டு மணி நேரம் விளக்க வீடியோ வந்திருக்கு. நீங்க சரியான ஆளா இருந்தா என்ன செய்திருக்க வேண்டும்? பாரதூரமா உங்கள் மீது வைக்க குற்றச்சாட்டுகள், திருமறை குரானை குரானுக்கு தப்பான அர்த்தம் வச்சிருக்கீங்க, இருட்டடிப்பு பண்ணிருக்கீங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியை கேவலப்படுத்திருக்கீங்க, நபி தோழர்களை கேவலப்படுத்திருக்கீங்க, நபி தோழர்கள் தங்களுடைய சுயமா சொன்னதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக இட்டுக்கட்டி இருக்கின்றீர்கள் என்று இவ்வளவு விஷயத்தையும் பாரதூரமான கேள்விகளை கேட்டோம். அதுக்கு பதிலளிக்க திராணி இல்லை, வக்கு இல்லை, வகை இல்லை. இப்ப வந்துகிட்டு இசாம் அவர்கள் மாணவர் பதில் சொன்னோடனே ஆடி போய் இப்போ வந்துகிட்டு விளக்கம் என்ற பேர்ல உளறி இருக்கின்றீர்களே. இந்த பழைய பாக்கி உண்மையாளரா இருந்தா, உண்மையிலேயே இந்த அப்பாஸ் அலி என்பவர் வந்து தன்னுடைய கொள்கையில உண்மையாளராக இருந்தால், திராணி இருந்தால், தான் கொண்ட கொள்கைதான் உண்மை என்பதில் அவர் தைரியசாலியாக இருந்தால், இப்ப கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டும். அப்படி பதில் சொன்னா சொன்னாலேயே அவர் எப்படிப்பட்ட பொய்யர் நயவஞ்சகர் என்பது கன்ஃபார்ம் ஆகிவிடும். இதெல்லாம் கொள்கை ரீதியாக கேட்கப்பட்ட கேள்வி. இது எதுக்காவது பதில் வந்துச்சா? இன்னமும் சொல்றேன், வராது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பதில் சொல்ல மாட்டாரு. ஏன் சொன்னா கேவலப்படுவார். அப்ப இந்த மாதிரி வந்து கொள்கையில குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல என்னென்னலாம் பொய்யா நீங்க பேசுனீங்களோ, என்னென்னலாம் திருமறை குர்ஆன்ல இல்லாத இட்டுக்கட்டுனீங்களோ, மார்க்கத்துக்கு விளக்கம் சொல்றேன்ற பேர்ல மனோ இச்சைப்படி என்னென்னலாம் விளக்கம் சொன்னீர்களோ எல்லாத்தையும் உரி உரி என்று உரித்திருக்கின்றோம். ஜித்தால போய் உளறினீர்கள், ஜித்தாலேயே வந்து பதில் கொடுத்தோம். அதிராமண்ணத்துல உளர்னீங்க, அதிராமண்ணத்துல அப்பாஸ் அலியின் உடலருக்கு பதிலடி என்ற பெயர்ல அங்கே அதிராமண்டத்துல வந்து பதிலளித்தோம். அதே மாதிரி பூந்தமல்லியில போய் உளர்னீங்க. பூந்தமல்லியில அசத்தியவாதிகளுடைய அவதூறுகள் என்ற தலைப்புல அங்கே பதிலடி கொடுத்தோம், அதுக்கு பதில் காணோம். மதுரையில வந்து சொன்னீங்க, மதுரையில வந்து உளர்னீங்க ஜாக்கினுடைய மர்கஸ்ல, அங்கே அப்பாஸ் அலியின் கேள்விகளுக்கு உளறல்களுக்கு அப்பாஸ் அலியின் பதிலடி என்ற தலைப்புல மூணு மணி நேரம் விளக்கம் கொடுத்தோம், அதுக்கும் பதில் இல்ல. கடைசியா ராஜபாளையத்துல போய் உளறிட்டு போனீங்க. அதே ராஜபாளையத்திலேயே கூட்டத்தை போட்டு அங்கே ஏகத்துவத்திற்கு எதிரான வாதங்களும் அதற்குண்டான பதில்களும் என்ற தலைப்புல பதிலடி கொடுத்தோம், பதில் இல்ல. இப்படி வந்து ஜித்தாகல பேசுனதுக்கு பதில் சொல்லல, அதிராமண்டலத்துல கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கல, பூந்தமல்லியில கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கல, மதுரையில மூணு மணி நேரம் உரிச்சோம், எல்லா கிளிப்பிங்களையும் அள்ளி போட்டோம், பதில் கிடைக்கல, பதில் இல்லை, வாயை திறக்கல. ராஜபாளையத்துல கேட்டோம் பதில் இல்ல. இத்தனை ஊர்கள்லையும் கேள்வி கேட்டோமே, எங்கேயும் வாயை திறக்காம இப்ப வந்து இஷாமு சொன்னதுக்கு நான் பதிலளிக்க போகின்றேன் என்று உளறி இருக்கின்றீர்களே. இந்த பழைய பாக்கி எல்லாத்தையும் முதல்ல கழிக்கணும். இப்ப கேட்டிருக்க கேள்விக்கெல்லாம் வரிசையா இப்ப நம்பர் போட்டு பதில் சொல்லணும், சரியா? எல்லாம் பதில் சொன்னாதான் நீ உண்மையாளர் என்று அர்த்தம். பதில் சொல்லுங்க. அப்படி உண்மையை திராணி இருந்தால் பதில் அளிக்க வேண்டும். இது ஒன்னாச்சா?